எப்படி பாபரி மஸ்ஜிதை இடிப்பதற்கு பொய்யாக இட்டு கட்டப்பட்ட வரலாறுகளை இந்த வெகுஜன மக்கள் இயக்கமாக மாற்றினார்களோ, அதே போலவே தான் இன்றைக்கு இந்த சிக்கந்தர் மலையினுடைய அந்த தர்காவை இடிப்பதற்கும் அந்த தர்காவை ஆக்கிரமிப்பு செய்வதற்கும் இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சியும் இன்றைக்கு பொய்யான பரப்புரைகளை செய்து இட்டு கட்டப்பட்ட வரலாறுகளை இந்த மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து ஒரு பதற்றத்தை இன்றைக்கு உண்டு பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவும் உடந்தையாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையுடைய ஆரம்பத்திலேயே இதை கிள்ளி எறிய வேண்டிய திமுகவினுடைய அரசு இதை வேடிக்கை பார்த்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு மதுரை மிகப்பெரிய ஒரு பதற்றத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. யார் இவ்வாறு பொய்யுரை செய்கின்றார்களோ, பொய்யான பரப்புரை செய்கின்றார்களோ, அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக பாபரி மஸ்ஜிதுடைய வரலாறு எவ்வாறு இருந்ததோ அதையே இன்றைக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாட்டிற்கு அன்றைக்கு எப்படி காங்கிரஸ் பாசிச சங்க பரிவார்களுக்கு துணையாக இருந்ததோ, அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் திட்டத்திற்கும் முட்டுக்கட்டை இடாமல் அதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை காங்கிரஸ் எடுத்ததோ, அதுபோலவேதான் இன்றைக்கு இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சியும் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக துணை நிற்கிறது என்ற ஒரு வலுவான குற்றச்சாட்டை இங்கு நான் வைக்கின்றேன்.